கிணறை சுற்றி பத்து பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்று வேளாண் பெருங்குடி மகன் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் சொல்றார். அவன் உறிஞ்சு கொண்டாந்து அப்படி வச்சுக்கிடுவான். ஈழ தாயகத்தில் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் பெருங்கடை கட்டி போராடுகிற போது ஒவ்வொரு பனையும் மாவீரராக நின்று களத்திலே போரிட்டது. எதிரி வீசுகிற குண்டுக்கு நெஞ்சை கொடுத்து தடுத்து மாவீரர்களை காப்பாற்றியது பனை. விடுதலை எல்லாம் நாங்க கேட்கல, நாங்க இறக்குறோம், விற்கிறோம். உன்னால என்ன முடியுமோ செய். வழக்கு அது இல்லை என்றால் விடியாது கிழக்கு. அது தடை, அதை உடை. சிறை, அதை நிறை. இந்த கோட்பாட்டை ஏற்கிறவன் தான் வாழ முடியும். சிறை பறவைடா நாங்கெல்லாம், சிறை பறவை மாப்பிள. ஜெயில் கட்டதே எங்களுக்கு. இப்ப என் சொந்தக்காரெல்லாம் போலீஸா இருக்காங்க, எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. இந்த என் தம்பி ஈசெல்லாம் கூட வக்கீலுக்கு படிச்சிருக்காப்புல. நாங்கெல்லாம் இல்லைன்னா வேலை என்ன வேலை இருக்கு? ஏதாவது வழக்க கொடுக்கணும்ல. அப்புறம் மாமச்சன் அண்ணன் தம்பிலாம் எப்படி பொழைக்கிறது? எப்படி பொழைக்கிறது? இவங்க டாஸ்மாக்ல கொடுக்குற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை, எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
இருக்கிற மரங்களிலே விசித்திரமான மரம் பனை. தென்னைக்கும் பனைக்கும் என்ன, அதை பராமரிக்கணும். இவனை பராமரிக்க வேண்டியது இல்லை. ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சிட்டு வந்து வாழ்வான். எல்லாத்துக்கும் பக்க வேர் இருக்கு, இவனுக்கு பக்க வேர் கிடையாது, ஆணி வேர் தான். இவனுக்கு வேர் கிடையாது, டியூப் குழாய். அவன் பட்டு போனோன்னு அந்த வேற எடுத்துப்பாரு. அப்படி கருப்பா ஒரு இது இருக்கும், எடுத்தீங்கன்னா குழாய் மாதிரி இருப்பான், உள்ள பஞ்சு இருக்கும். அந்த பஞ்சுல நீரை உறிஞ்சி வச்சுக்கிடுவான். கிணறை சுற்றி பத்து பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்று வேளாண் பெருங்குடி மகன் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் சொல்றார். அவன் உறிஞ்சு கொண்டாந்து அப்படி வச்சுக்கிடுவான். அவன் வறண்ட நில பயிர் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் தூக்கிட்டு வந்து தண்ணீர் வச்சுக்கிடுவான். எண்ணூறுக்கு மேற்பட்ட பயன்பாட்டை தன் உடலில் இருந்து மானுட சமூகத்துக்கு தருகிற ஒரே மரம் பனை மரம் தான் கற்பக தருங்கிறான். எண்ணூறுக்கு மேற்பட்டது. பனையில ஒண்ணு சொல்றா கழிவுன்னு, வேஸ்ட் ஒன்னு சொல்லுவா, ஒன்னே ஒண்ணு ஒன்னு சொல்லு, ஒன்றும் கிடையாது. அதனால்தான் தமிழனின் தேசிய மரம் என்று வைத்தான். பனை மேல எங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு பற்றென்ன? ஈழ தாயகத்தில் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் பெருங்கடை கட்டி போராடுகிற போது ஒவ்வொரு பனையும் மாவீரராக நின்று களத்திலே போரிட்டது. எதிரி வீசுகிற குண்டுக்கு நெஞ்சை கொடுத்து தடுத்து மாவீரர்களை காப்பாற்றியது பனை. அது எவ்வளவு பெரிய பொருளாதாரம் அதுல இருக்குன்னு தெரியாம, அதுல எங்க ஊர்ல சிவகங்கை ராமநாதபுரத்துல நூறு ரூபாய்க்கு விற்கிறான் அந்த மரத்தை, நூறு ஆண்டு கால மரத்தை நூறு ரூபாய்க்கு. கேரளாவில இருந்து கல்குவாரிக்கு செங்கல் காலவாய்க்கு வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. செங்கல் காலவாய்க்கு என்னன்னு தெரியாம தன் உடலிலே எல்லா பாகங்களையும் பயன்பாட்டுக்கு தருகிற உலகில் ஒரு மரம் உண்டென்றால் அது பனை. எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அன்னைக்கெல்லாம் ஒரு தம்பி, நான் வழக்கறிஞரா படிச்சிருக்கேன், நான் படிச்சுட்டு இதை வந்து இதை தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இங்க பாருங்க நாங்கள் பதநீர் தான் இறக்குறோம், பதநீர் இறக்குறோமா கல் இறக்குறோமான்ட்டு சோதிக்கிறேன்னு உடச்சி போட்டிருக்கிறத பாருங்க அப்படின்னு எடுத்து காணொலியா வெளியிட்டிருக்கான். வலைவெளியில் இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு நேர்மையா கடமையாற்றுகிறார். இது இது ஒரு கொடுமையான நடவடிக்கையை தான் நம்ம பார்க்கணும். இப்ப நீண்ட காலமா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப எங்க ஐயா கேட்கிற மாதிரி விடுதலையெல்லாம் நாங்க கேட்கல, நாங்க இறக்குறோம், விற்கிறோம், உன்னால என்ன முடியுமோ செய். வழக்கு அது இல்லை என்றால் விடியாது கிழக்கு, அது தடை அதை உடை, சிறை அதை நிறை. இந்த கோட்பாட்டை ஏற்கிறவன் தான் வாழ முடியும். ஒரே நாள்ல நூறு வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில் யாரையாவது சொல்லு. நான் தான். ஒரே நாள்ல செஞ்சுரி, கிரிக்கெட்ல இல்ல வழக்குல ஒரே நாள்ல. ஏன் சொல்லு, என்ன பண்ணி போடுவ, என்ன பண்ணிடுவாரு சொல்லு, ஜெயில போடுவ போடு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கெல்லாம், சிறை பறவை மாப்பிள. ஜெயில் கட்டதே எங்களுக்கு. இப்ப என் சொந்தக்காரெல்லாம் போலீஸா இருக்காங்க, எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. இந்த என் தம்பி ஈசெல்லாம் கூட வக்கீலுக்கு படிச்சிருக்காப்புல. நாங்கெல்லாம் இல்லைன்னா வேலை என்ன வேலை இருக்கு, ஏதாவது வழக்க கொடுக்கணும்ல. அப்புறம் மாமச்சன் அண்ணன் தம்பிலாம் எப்படி பொழைக்கிறது, எப்படி பொழைக்கிறது? இப்ப நீதிபதிகள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நீதிபதி ஆகி பயன், கோர்ட்டெல்லாம் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் அச்சப்பட முடியாது. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது நமக்குத்தான். இது நமது உரிமை. இது வேளாண்மையில் ஒரு பகுதி. வேளாண்மை என்பது தொழில் அல்ல, ஒரு பண்பாடு, வாழ்வியல். தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல், பதநீர் இறக்குதல், இந்த பனை வேளாண்மை. அதை நீ எவ்வளவு நாள் தடுத்துருவ, நிறுத்திடுவ? எவ்வளவு நாள்? அவங்க சொல்றது, எங்க ஐயா சொல்றாருல்ல, அதுல கலப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையா எண்பத்தி ஏழுல அது கலப்படம் வருது கல்லுல அப்படின்னு. ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை.
இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்கிற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை, எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை, இல்ல இல்ல எதுலையுமே கலப்படம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசு, நல்ல அரசு, எங்க ஐயா சொன்னார்ல, குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகே. அப்புறம் இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு அது ஒரு அதையும் எழுதுனது அந்த அந்த பாட்டம் தான். அப்ப மறுபடியும் என்ன சொல்றான்? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொலல். நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்வது மாதிரி பார்த்துக்க, அதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகுங்கிறான். Tamil சமூகம் தடுமாறிட்டது. வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாது என் உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் தகவன் தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும். அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும். வந்தவன் போனவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம், தினம் போராட்டம். கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா? மற்றதெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா? அரசு பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறதே, ஆண்டுக்காண்டு குறைகிறதே ஏன்? அதற்கான காரணம் என்ன? ஆய்வு செய்யுங்கள் என்று அரசு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்து ஆய்வு செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி இந்த இந்த மாதிரி மாவட்டங்களில், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களிலெல்லாம், சேலம் போன்ற மாவட்டங்களிலெல்லாம் டாஸ்மார்க் விற்பனை குறைகிறதே, அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்யுங்கள் என்றால், படிக்க வர்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைகிறதே காரணம் என்று தேடாமல், குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறதே அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்கிற ஒரு அரசு, அது அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த Tamil சமூக மக்கள் சிந்திக்கணும். இவர்கள் ஒருபோதும் டாஸ்மார்க் கடையை மூட மாட்டார்கள், இந்த கல்லு இறக்கிற அனுமதியை தரமாட்டார்கள். நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல போட்டிருக்கோம்ல, கள் எமது உணவு, கள் எமது உரிமை. அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது Tamil மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் கடமை. நீ என்ன நீ என்ன விடுதலை விடுதலை தருவதல்ல, விடுதலை பெறுவது. இது எனது உரிமை, நான் பெறணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அப்ப அவரே சொல்றார், தம்பி ஐம்பதனாயிரம் கோடிக்கு நம் வருவாய் ஈட்ட முடியுங்கிறாரு. இப்ப ஒரு ஒரு கற்பனை பாருங்க. இப்ப ஒரு அரசு வருது, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, ஒரு கட்டமைப்பு முடிவு பண்ணிட்டோம். பனை தென்னை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த தொழிற்சாலைகள். தொழிற்சாலைன்னா பெரிய கட்டடத்தை கட்டி அதுல சென்ட்ரிங் போட்டு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை தகர சீட்டில் தான் கட்டுறான். இறக்க பதநீரை இறக்க, கருப்பட்டியை காய்ச்ச, நாட்டு சர்க்கரை, பனம் கற்கண்டு தயாரிக்க, பனை ஓலை, பாய், கொட்டான் எல்லாம் தயாரிக்க, பனை நார், அதிலிருந்து கயிற்று கட்டில், அதிலிருந்து கொட்டான், அதிலிருந்து பாய் எல்லாம் தயாரிக்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பொருள்களையும் தயாரித்து தயாரித்து உங்களால் நம்ப முடிகிறதா? பனை ஓலை கொட்டான் இந்த துபாய் நாடுகளை இருநூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூறு ரூபாய், நானூறு ரூபாய். அமெரிக்காவிலே என் அன்பு தம்பி தங்கையிலே உடன் பிறந்தார்களே, ஒரு கயிற்று கட்டில் நாற்பதனாயிரம் ரூபாய் ஒரு கயிற்று கட்டில். எங்கு பொருளாதாரம் இருக்கிறது என்பது தெரியாமல் இந்த பனை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த பொருள்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளை நிறுவி மக்கள் வாழ்விடங்களையே அரசு பணி, அரசாங்க வேலை கிடைக்கும்படி செய்துவிட்டால் வறுமை ஏழ்மை ஒளிந்துவிடும். ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்துகிற நிலைமை ஒளிந்துவிடும். பசி என்ற வார்த்தை இல்லாது ஒளிந்துவிடும். அதுதான் இங்கே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருந்தான் ஒரு தம்பி, Tamil குடி மக்களின் தற்சார்பு பொருளாதாரத்திற்கு வித்திடும். அதில் ஒன்றுதான் பதநீர் கல் இறக்குகிற உரிமை. அதை விட்டுவிட்டு டாஸ்மார்க்கில் இவ்வளவு சரக்கு வித்துட்டு கல்லை மட்டும் மது என்று சொல்லி பலியிட்டு அதை தடை செய்வது என்பது மிகுந்த கொடுமையானது, வேடிக்கையானது, அருவருக்கத்தக்கது. இந்த அற்ப உரிமையை கூட போராடி பெற முடியாத நாம் வேற எந்த விடுதலையை அடைய முடியும்? எந்த உரிமையை அடைய முடியும்?